Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அடுத்த அலம்பலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் குமார். இவருடைய மனைவி தங்கப்பொண்ணு. இவர்களுக்கு 10 வயதில் பவனேஷ் குமார் என்ற மகன் உள்ள நிலையில் குமார் கடந்த 2 ஆண்டுகளாக சவுதி அரேபியாவில் உள்ள தக்ரைன் பகுதியிலுள்ள எண்ணெய் நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் மே 20ஆம் தேதி அன்று அந்த நிறுவனத்தின் மேலாளர் தங்கப்பொண்ணுவை செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு தங்கள் கணவர் குமார் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். இதை கேட்ட சின்ன பொண்ணு அதிர்ச்சி அடைந்தார். இந்த நிலையில் தனது மகன் மற்றும் மாமியார் மற்றும் உறவினர்களுடன் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த தங்கப் பொண்ணு வெளிநாட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறிய தனது கணவரின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரகத்தில் கண்ணீர் மல்க கோரிக்கை மனுவினை வழங்கினார். மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தனர்.